இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா, ஒரு ரட்டு அனுப்பி வந்தேன். இந்த ரட்டரை வந்து நான் அங்கே வச்சு பிரிக்க முடியல, வீட்டில் வச்சு பிரிக்க முடியல, அதான் இங்கே வந்து பிரிச்சிருக்கேன். ரட்டு ஒரே ரட்டு. என்ன பாருங்க, என்ன அனுப்பிருக்கான்னு பாருங்க. ஆ அண்ணா ஜிபி முத்து, நீங்கள் ஒரு காம முத்து, நீ சூர்யாவை முத்து, இதை உனக்கு முத்து, இனியில் இதை உன் ஜாமான்ல குத்து, ஆண் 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 ஜிபியா இருந்தா என்னை போடு, உன் வாயில போடு, உன் வாயில பண்ணி பயல. என்ன அனுப்பியிருக்கான் பாருங்க. இல்லை இது எனக்கு எதுக்குல கண்டதெல்லாம் அனுப்பி எதுக்குல? நான் இதுக்காக தான் இப்போ இது எங்கே வந்திருக்கேன்னா, தனியாக அங்கே ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன், கலெக்டருக்கு அங்கே வந்திருக்கேன், அங்கே வந்து பார்த்துட்டு இருக்கேன். ஆ ஏ பண்ணி பழு இதெல்லாம் அனுப்பி எதுக்குல? ஆ இதை உன் வாயில மாட்டிட்டு அலையிறியால நீ, ஏ பண்ணி பண்ணி பழுலா சி. அடுத்தா பொண்ணு பாருங்க. ரற்று அஸ்வின், அஸ்வின் பேரூர், அஸ்வின் பேரூர் காரம்பாக்கம். என்னத்தெல்லாம் அனுப்பி அனுப்பி விட்றானோப்பா. சி காட்டுக்கு வந்திருக்கேன். அந்த ரட்டரை அங்கே வச்சு பார்க்க முடியல, அதான் இங்கே வந்து அதுக்கு எத்தனை பின்னு என்ன அனுப்பியிருக்கான். என் வாயை பாருங்க, என்ன பாருங்க, என் வாயை பாருங்க. பேயில போவான்னு உங்களுக்கு ஏன்னா பேதி வாந்தியும் கொஞ்சம் எடுக்கு. பாருங்க, போட்டா ஒட்டி அனுப்பி விட்டுருக்கான். தலைவரே உங்கள் ஜாமானுக்கு என்னை என் ஜாமானுக்கு சோப்பு போடணுமா? சரி போடுறேன். உங்கள் குழந்தைகள் நலமா? உங்களுக்கு குழந்தைகள், உங்கள் குழந்தை சிறு ஏழை ஐயா அண்டா வாயா, அண்டா வாயா, என் வாயால இப்படி ஆக்கி வச்சிருக்கா செத்தா பையில. ஏழை இப்படி பாடா படுத்துறிய. இல்லை அஸ்வினு, பேரூர் அஸ்வினு, பேயில போவான்ல உங்களுக்கு ஏழை இப்படி பேய் எடுக்கு எப்படில உங்களுக்கு மட்டும் புதுசு புதுசா மூளையில் வருது எப்படி சொல்லு. நான் அடுத்தது என்ன பார்ப்போம். ஒரே ரட்டு பயனோலி ரட்டு வந்துக்கிட்டே இருக்கு எனக்கு. சுரேஷ், சுரேஷ் சன்னாப் ராதாகிருஷ்ணன், அப்பா பேரை தெளிவாக போட்டிருக்காவோ சன்னாப் ராதாகிருஷ்ணன்ட்டு. வடமலை சாலை சந்து, துறையூர் திருச்சி, துறையூர் திருச்சியிலேருந்தே போட்டிருக்காவோ. என்ன அனுப்பியிருக்கான்?
என்னத்துல அனுப்பி அனுப்பி விடுறியா? என்னது? ஏ பேயில போவான். இது என்னல இது? நீ உள்ள போப்புறா, நீ உன் அட்ரஸ் உள்ள போப்புறா நீ செத்த பையில போங்கலங்க. எரிச்ச மயிரா இருக்கு, எரிச்ச மயிரா. நீ வாயில போடு, உன் வாயில போடு, உன் அண்டா வாயில, நார வாயில, நார பையில. அடுத்த அட்ரஸ் GP முத்து மொட்டையா போட்டுருக்க. அன்னை ஸ்டூடியோ, MGR நகர். எதுக்கு சூர்யா பணம் வச்சிருக்கானா எப்படி? இந்த போட்டோவை எனக்கு அனுப்பி விட்டுருக்கான். அதுக்கப்புறம் என்னல இது? இல்லை எதுக்கு உங்களுக்கு, எதுக்கு இந்த பேயும் வாந்தியும் எடுக்கு உங்களுக்கு? நீ சூர்யாவுக்கு 1.5 லட்சம் கொடுத்தா செத்த பயலே அல ஜாமான் உனக்கு பரேசி பயல நாய்களை அவளுக்கு 1.5 லட்சம் கொடுக்க போறான் செத்த பயல. அதுக்கு நீ இந்த போட்டோ போட்டுருக்கியே, அவ காசு அவ வந்து ஒரு இடம் வித்து வச்சிருப்பா, நீ அங்கேயுமே முட்டு. அப்ப என்கிட்ட வாரா பரதேசி பயல. சூர்யாவுக்கு அதை கொடுத்த இதை கொண்டு கண்ட மாணிக்கு அசிங்கமா எழுதி விட்டுருக்கான். அசிங்க அசிங்கமா வீட்டு அட்ரஸ்க்கு ஒவ்வொன்றா வருது. பேயில போவனுக்கு பேதி வாந்தியும் கொள்ளையும் கொஞ்சமா எடுக்கு. சி வீட்டில் அவ்வளோத்தையும் இதை அனுப்புனவனே என்னது உன் மூஞ்சி வச்சு ராவுல நீ செத்த பையல மாட்டிட்டு ஒரு இதையும் மாட்டிட்டு வீடியோ போட்டுருவோம் பார்த்துக்காமா. பார்த்துக்க, நான் யாருன்னு பார்க்க மாட்டேன் பார்த்துக்காமா. செத்த பயலுலா போங்க, செத்த பயலுலா.